வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த மாவட்டத்துக்கான கட் ஆஃப் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி உட்பட இந்த மாவட்டத்துக்கான கட் ஆஃப் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அலுவலக உதவியாளருக்கான கட் ஆஃப் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எவ்வளோ வேகன்சி கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் ஆஃப்குள்ளே போகலாம். அலுவலக உதவியாளருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எவ்வளோ வேகன்சி கேட்டிருந்தாங்கன்னா மொத்தமாக எழுபத்தி அஞ்சு வேகன்சி கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது வேகன்சி தான் கேட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் இதுக்கான கட் ஆஃப் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி இந்த வீடியோ போட்டிருக்கோம். வாங்க மேற்கொண்டு வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜென்ரலில் வந்து தொண்ணூற்றேழு மார்க்கும், ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து தொண்ணூத்தஞ்சு மார்க்கும் கேட்பாங்க. அடுத்து ஜென்ரல் உமனுக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டு மார்க்கும், ஜென்ரல் உமன் விடோவுக்கு வந்து எண்பத்தி நாலு மார்க்கும் கேட்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ப்ரியாரிட்டிக்கு வந்து எண்பது மார்க்கும், பிசிக்கு வந்து தொண்ணூறு மார்க்கும் கேட்பாங்க. இது வரைக்கும் ஜென்ரலில் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து வந்து பிசிக்கான கட் ஆஃப் என்ன வரும் அப்படின்ட்டு பார்க்கலாம். பிசிக்கு வந்து தொண்ணூறு மார்க்கும், பிசி உமனுக்கு வந்து எண்பத்தி நாலு மார்க்கும், பிசி உமன் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சவங்களுக்கு வந்து சேம் எண்பத்தி நாலு மார்க்கும், பிசி உமன் விடோ அவங்களுக்கு வந்து எழுபத்தெட்டு மார்க்கும் கேட்பாங்க. அடுத்து பிசிலேயே ப்ரியாரிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அறுபத்தஞ்சி மார்க் கேட்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எம்பிசி பார்க்கலாம். எம்பிசியில் வந்து எவ்வளோ கட் ஆஃப் கேட்பாங்கன்னா எம்பிசியில் வந்து எண்பத்தி ஒன்பது மார்க்கும், எம்பிசி உமனுக்கு வந்து எண்பத்தெட்டு மார்க்கும், எம்பிசி உமன் விடோவுக்கு வந்து எண்பத்தாறு மார்க்கும் கேட்பாங்க. அடுத்து வந்து எம்பிசி ப்ரியாரிட்டியில் வந்து எவ்வளோ கேட்பாங்கன்னா அறுபத்தஞ்சி மார்க்கும் கேட்பாங்க. நம்ம இது வரைக்கும் ஜென்ரல், பிசி, எம்பிசி எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ லாஸ்ட்டாக எஸ்சிக்கான கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். எஸ்சியில் வந்து தொண்ணூத்தஞ்சு மார்க்கும், எஸ்சி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சவங்களுக்கு வந்து தொண்ணூறு மார்க்கும், எஸ்சி உமனுக்கு வந்து எண்பத்தெட்டு மார்க்கும், எஸ்சி ப்ரியாரிட்டியில் வந்து எழுபத்தாறு மார்க்கும் கேட்பாங்க. அடுத்து வந்து S C A woman widow P S T M certificate வச்சவங்களுக்கு வந்து எண்பத்தி ரெண்டு மார்க்கும் கேட்பாங்க. இறக்குறதுலேயே இந்த திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்துக்கு குறைஞ்சபட்ச மார்க்குன்னு பார்த்தீங்கன்னாவே அறுபத்தஞ்சி மார்க்கு தான் நம்ம கால்குலேஷன் போட்டதில் வந்திருக்குது. அதனால் நெக்ஸ்ட்டு ப்ரி ப்ராக்டிக்கலில் நிறைய மார்க் எடுக்க நீங்கள் முயற்சி பண்ணணும். இதை தொடர்ந்து அடுத்து வந்து தூய்மை பணியாளர், காவலர், மசாஜிக்கான வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் செய்முறை தேர்வுக்கான வீடியோ போட போகிறோம். கண்டிப்பாக அந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் அங்கே தேர்வு எதாக வேணாலும் நடக்கலாம், ஆனால் இதை பார்க்காம நீங்கள் போகவே கூடாது. இந்த செய்முறை தேர்வுக்கான அடிப்படை என்னன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்கிறத நாம் ஒரு வீடியோவாக போட போகிறோம். இதை பார்க்காம நீங்கள் அங்கே செய்முறை தேர்வுக்கு போகாதீங்க. அதனால் இந்த வீடியோவுக்கு அப்புறம் அந்த வீடியோ போடுவோம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.